இவளும் வந்து இப்ப நான் நிலா பேசின ஆடியோவை எடுத்து நான் போடுறேன், நீங்க சொல்லுங்க. அதே நிலா சிக்காவை போட்டு தள்ளுறதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் பணம் கேட்டிருக்கா. அக்கா ரெண்டு லட்சம் மட்டும் கொடுத்துருங்க, நான் அவனை இங்க மதுரையில வச்சு அவனை போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொன்ன நிலா, வாடா வெளில வா. நீ இப்ப வந்து எனக்கு பதில் சொல்ற, புரியுதா? நீ என்ன பதில் சொல்றன்றதை பேஸ் பண்ணி தான் நான் அந்த ஆடியோவை எடுத்து வெளில போடுறதா இல்லை போலீஸ் கையில கொடுக்கறதான்றதை நான் முடிவு பண்ண போறேன். நீ எனக்கு இப்ப பதில் சொல்லியே ஆகணும். நீ இல்லை நான் அப்படி சொல்லலைன்னா நான் ஆடியோ எடுத்து போட்டு நீ ப்ரூவ் பண்ணிடுவேன். மரியாதையா நீ செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு போலீஸ்ல நீ சரண்டர் ஆகுற. இல்லைன்னா போலீஸு அவங்கள உன் வீடு தேடி வரணுமா, இல்லை நீயா போலீஸ்ல சரண்டர் ஆகுறியா, இல்லை என்னோட இந்த ரெக்கார்டை எடுத்துட்டு போய் போலீஸ்கிட்ட கொடுத்து இவங்க என்னை இப்படியெல்லாம் பேசுறாங்க என்ன விஷயம்னு கொஞ்சம் கூப்பிட்டு பேசுங்கன்னு மட்டும் என் என்னோட ரெக்கார்டை நீ அங்கே கொடு, புரியுதா? நீ அங்கே போலீஸ்ல போய் அந்த மேடம் இருப்பாங்க, அவங்க நம்பர் கூட என்கிட்ட தான் இருக்கு, ஒன்றும் இல்லை, அவங்களுக்கே என் நம்பர் இருக்கு, என்கிட்டயே அவங்க நம்பர் இருக்கு. நீ தயவு செய்து அங்கே போய் நான் போ இந்த மாதிரி சிக்காவை வந்து நான் போட்டு தள்ளுறதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் பணம் வாங்கி பணம் கேட்டிருந்தேன், அந்த விஷயத்தை இந்த அம்மா சொல்றாங்க, இது உண்மையா பொய்யா அப்படின்னு கொஞ்சம் கூப்பிட்டு விசாரிங்க. அந்த அம்மாவன் மட்டும் போய் நீ இந்த ரெக்கார்டை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு என்னை கூப்பிடு, நான் வர்றேன், சரியா? நீ யாருக்கிட்ட கேட்ட, எப்படி கேட்ட, என்னைக்கு கேட்ட, எப்போ எந்த லைன்ல கேட்ட, வாட்ஸ்அப்ல கேட்டியா, மெயின் லைன்ல கேட்டியா? ஏய் நான்லாம் உடனே உடனே ரியாக்ட்.